மிதுன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோவத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தாங்க உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் மிதுன ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. கடந்த காலகட்டத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிருந்துருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க. இந்த பாத சனி மூலியமாக, விராய சனி மூலியமாக நிறைய இழப்புகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள் மட்டுமே நீங்கள் அதிகப்படியாக சந்திச்சிருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிடு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறமும் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தாங்க அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு, உங்களை அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டுமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள்.
ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை அதுவாக சரியாகிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த நம்ம பதிவில் பார்க்க போகிறோம். கடந்த 2025 மிகவும் மோசமான ஒரு நரக வாழ்க்கையை தாங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. தற்போது இந்த 2026 முதல் மாதம் ஜனவரி அப்படிங்கிறது முழுவதுமாக முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் நினைச்ச மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி என்ன ஒரு முன்னேற்றமும் இந்த ஜனவரி மாதத்தில் நடக்கலையே, ஏதுமே ஒரு இழப்பு மட்டும்தான் இந்த ஜனவரி மாதத்தில் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் தற்போது இந்த பிப்ரவரி மாதத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. ஏன்னா இந்த பிப்ரவரி தொடக்கத்தில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்ர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஒரு 90 நாட்களுக்கு உங்கள் ராசியில் இதனுடைய பலன்களானது முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கிறதால இதில் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய விஷயத்தை ஆசைப்பட்டு இருப்பீங்க, அதற்கு முயற்சி பண்ணி இருப்பீங்க. ஆனால் அந்த விஷயமானது உங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஆனால் தற்போது அனைத்தும் இந்த ராஜயோகம் காலகட்டம் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நீங்கள் நினைச்ச மாதிரி அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இதனுடைய பலன்கள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக கிடைக்க போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, Rahu kethu பெயர்ச்சி, கிட்டத்தட்ட ஒரு 5 பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக தொடர்ச்சியாக இந்த வருடத்தில் நிகழப்போகுது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கிர நிவர்த்தி. தற்போது சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வக்கிர நிவர்த்தி அடையிறாரு. அப்புறம் வக்கிர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்த அந்த சனி பகவான் தற்போது உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாத தொடக்கத்தில் இருந்து உங்களுக்கு நல்லது பண்ண ஆசைப்படுறாரு. இந்த பற்றி இது எல்லாமே உங்களுக்கு நல்லதாக ஆரம்பிக்கும். கடந்த காலகட்டத்தில் நீங்கள் சனி பகவான் மூலியமாக எதையெல்லாம் இழந்து கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்துமே திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுது.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்கிர நிவர்த்தி. உங்களுடைய ராசியில் 2ஆம் இடத்துல குரு பகவான் தற்போது 3ஆம் இடத்துல லக்னஸ்தானத்தில் துணை நிற்கிறாரு. வக்கிர நிவர்த்தி அடையிறதால குரு பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு தற்போது முழுவதுமாக கிடைக்க போகுது. இதன் மூலம் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம், அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி வீட்டிலிருந்து தற்போது மிதுன ராசி வீட்டுக்கு வந்திருக்காரு. இதன் மூலம் ஒட்டுமொத்த சுக்கிர பெயர்ச்சி பலனும் தற்போது உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலம் உச்சம் தீர்வு பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ஐயோ, ராகு கேது பெயர்ச்சி சொன்னாவே பார்த்தீங்கன்னா எல்லோரும் பயப்படுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடந்த காலகட்டத்தில் 2025 மிகவும் மோசமான ஒரு காலகட்டமாக இந்த ராகு கேது பெயர்ச்சி இருந்துச்சு உங்களுக்கு பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி காலகட்டம், இந்த கேது பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக ஏற்பட்டிருக்கும் கடந்த காலகட்டத்தில். இதில் குறிப்பாக அனைத்தும் தற்போது உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக இருக்கும். என்ன நோயினே தெரியாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பீங்க, 2000 3000 செலவு பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். இந்த உடம்பு சரியில்லாமல் போகிறது எல்லா பிரச்சனையும் அனைத்தும் தற்போது உங்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைச்ச வேலைக்கு ஒரு 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து என்ன டிகிரி படிச்சிருந்தாலும், நீங்கள் என்ன ஒரு மெயினாக என்ன ஒரு படித்து நீங்கள் எந்த வேலைக்கு போகணும்னு நினச்சிங்களோ அந்த வேலைக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினச்ச வேலைக்கு போக போகிறீங்க. அது ஒரு ஐடி ஜாப்பாக இருந்தாலும் சரி, ப்ரைவேட் ஜாப், எது கவர்மெண்ட் ஜாப், எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சமான வேலைக்கு நிச்சயமாக நீங்கள் போக போகிறீங்க. உங்களுக்கு அது கிடைக்க போகுதுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையும் சரி, இல்லற வாழ்க்கையும் சரி, நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க.
உங்கள் சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது அங்கே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் கூட நிறைய நபர்கள் வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. இனி நினைத்தது எல்லாம் நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கை வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கி முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை சிக்கல் பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் எளிமையாக அடைஞ்சிருக்கும். ஆனால் ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கெடுத்து விட்டுருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜாதகத்தில் சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது ஜாதகம் அப்படின்னு திருமண தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அடுத்து அடுத்து வந்துட்டே இருந்திருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் இது அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி விரைவில் நீங்கள் திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த மிதுன ராசி ஆண்கள் பெண்கள் அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க என்ன நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது, இந்த காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டி சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய மிதுன ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது. நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் 3 நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகும். நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். இந்த 2026 காதல் அப்படின்னா உங்களுக்கு உகந்த ஒரு நல்ல நாளாக இருக்கும். கடந்த காலகட்டத்தில் நிறைய காதல் தோல்விகள் சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது நீங்கள் மட்டும்தான். ஆனால் தற்போது உங்கள் காதல் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு இந்த 2026 பார்க்கப்படுது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கான வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்கப் போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்பட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலம் கடந்த காலகட்டத்தில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாக உங்களுக்கு நிவர்த்தியாக போகுது. இந்த 2026 முடியறதுக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்க போறீங்க. அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. இனி உங்களுடைய வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு விட்டு போன உறவு எல்லாமே தானாக தேடி வரப்போகுது. அது காதலியாக இருக்கலாம், இல்லை வந்த நண்பராக இருக்கலாம், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கலாம். இவங்க அனைத்தும் வளர்ச்சியை கண்டு மீண்டும் அவங்க உங்களோடு வந்து சேர போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையும் வெளியே யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. இந்த 2026 அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, மாற்றக்கூடிய ஒரு வருடமாக மாறப்போகுதுங்க. அதனால் உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்ற காலமாக அமையும்.